வடுகபாளையத்தில் மதுபோதையில் அதிவேகமாக காரை இயக்கிய நபரின் செல்போனை பறித்ததால் சாலையில் படுத்து அட்டகாசம். tiruppur மாவட்டம் Palladam அருகே வடுகபாளையத்தில் அதிவேகமாக மது போதையில் காரை இயக்கி சாலையில் செல்லும் மற்ற வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சென்றதாக கூறி பாதிக்கப்பட்ட இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் அதிவேகமாக காரை இயக்கிய நபரின் செல்போனை பிடுங்கி வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் மதுபோதையில் காரில் வந்த நபர் அந்த இருசக்கர வாகன ஓட்டியிடம் தகராறில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற Palladam போலீசார் ரகளையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் செல்போனை பறித்துக் கொண்டு தராததால் ஆத்திரமடைந்த அந்த போதை ஆசாமி Palladam Pollachi சாலையில் படுத்துக் கொண்டு அட்டகாசம் செய்துள்ளார். மேலும் அங்கு வந்த போதை ஆசாமியின் நண்பர்கள் அந்த இருசக்கர வாகன ஓட்டியை தகாத வார்த்தைகளால் திட்டியும் அடிக்கவும் முயன்றுள்ளனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி Palladam காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இதனிடையே போதை ஆசாமி சாலையில் படுத்து அட்டகாசம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இச்சம்பவம் Palladam மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
40 கிலோமீட்டர்ல வந்துட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து கார் ஓட்டிட்டு வரும்போது ஒரு ஃபேமிலியை போட்டு தள்ளிட்டாப்ல. ரெண்டாவது 120 130 கிலோமீட்டர்ல வந்துட்டு என்னை பைக்கை ஆக்சிடென்ட் பண்ண பார்த்துட்டாப்ல. நான் வந்து ரெண்டு வெரைட்டி வந்து என்னன்னு கேட்டதுக்கு அவதூறா தேவையில்லாம கெட்ட வார்த்தை பேசுறாப்ல. என்னை கை வச்சு அடிச்சுட்டாங்க. இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. நான் போலீஸார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காண்டி அவங்கள காரை பிடிச்சி வச்சிருந்தேன் சார். இப்போ ஆளுங்கள்லாம் வந்து என்னை அடிக்கிறாங்க. 4 பேர் அடிச்சிருக்காங்க சார். ட்ரிங்க்ஸ்ல இருக்காங்க சார். என்னை அடிச்சிட்டாங்க சார். சார் ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்கு சார்.